உலகில் உள்ள ஒவ்வொரு அன்னையருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். கோபம், வெறுப்பு, பிடிவாதம் என தன் பிள்ளைகள் எதைக் காட்டினாலும் உன் மீது அன்பு மட்டுமே செலுத்தும் ஒரே ஜீவன் அம்மா. அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அன்னையர் தினத்தில் மட்டும் அன்னையை கொண்டாடாமல் அன்றன்றைக்கும் கொண்டாட வேண்டும். அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஆரம்பம் முதல் கடைசி வரை மாறாமல் கிடைக்கும் ஒரே அன்பு அது அம்மாவின் அன்பு மட்டுமே. அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த உலகத்தில் பெற்ற தாயை விட பெரிய சக்தி வேறு எதுவும் இல்லை. அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். கனவு, ஆசை, லட்சியம் ஆகியவற்றை கலைத்து தன் குடும்பத்திற்காக வாழும் அனைத்து தாய்மார்களுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். நான் அழும்போது நீ வலியை உணர்கிறாய். நான் ஒன்றும் சொல்லாத போது உனக்கு எல்லாம் புரிகிறதா? யாரும் இல்லாத போது நான் அதிகம் நேசிக்கும் நீ மட்டும்தான் அம்மா. நான் என்ன சொல்ல வேண்டுமென்று சொல்ல போதுமான வார்த்தைகள் இல்லை. எனவே இப்போது நான் உங்களுக்கு அன்னையர் தின வாழ்த்துக்களைத் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்பொழுதும் சொல்ல முடியாத அளவுக்கு உன்னை பாராட்டுகிறேன். என் அசாதாரண அம்மாவுக்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள். மற்ற தாய்மார்கள் செய்யும் காரியங்களை நீங்கள் செய்கிறீர்கள். ஆனால் அம்மா, உங்களிடம் இன்னும் நிறைய இருக்கிறது. நான் உணரும் உணர்வுகளை விவரிப்பது கடினம். அம்மா, உன்னிடம் என் காதல் ஆழமானது மற்றும் உண்மையானது. உருவம் அறியா கருவிலும் என்னை காதல் செய்தவளே, உன்னை போற்றிட இந்த ஜென்மமும் போதாது. அம்மா, இன்பம் துன்பம் எது வந்த போதிலும் என்னை அருகில் வைத்து அணைத்து கொள்பவள் நீ மட்டுமே அம்மா.